Hi dear friends and families, welcome to craft Tamil channel. இன்றைக்கி வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடுற அட்டையெல்லாம் வந்து தான் ரீயூஸ் பண்ண போகிறோம். இது எல்லாமே வந்துட்டு வால் ஸ்டிக்கர்லாம் வாங்கினா வரும்ல அந்த ரோல், அந்த ரோல் தான்.
அது
கூடவே இந்த கலர் டேப் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு பீஸே வந்து ஃபைவ் ருபீஸ் தான் வரும். அந்த கலர் டேப் வந்து எல்லோ கலர் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த ரோல் எல்லாத்துக்குமே கலர் பண்ணுறதுக்காக கோல்டன் ஸ்ப்ரே பெயிண்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்ப்ரே பெயிண்ட் இல்லாதவங்க கோல்டன் கலர் பெயிண்ட் இருந்துச்சுன்னா அந்த பெயிண்ட் அப்படியே இதில் வந்துட்டு ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணி அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லை என்கிட்ட கோல்டன் கலரே இல்லைன்னு சொல்கிறீங்கன்னா இதுக்கு வேறு உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ லுக்காக இருக்கிற கலர், உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? எனக்கு கொஞ்சம் ராயலாக வேணும், அந்த கிராஃப்ட் வந்து பார்க்குறதுக்கு லுக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோல்டன் கலரே வந்துட்டு பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு ரோல் கரெக்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நிறைய ரோல் என்கிட்ட இருந்துச்சு, நிறைய அந்த வால் ஸ்டிக்கர் வாங்கினதில் இது எல்லாத்தையும் வச்சு ஏதாவது ஒரு கிராஃப்ட் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஐடியா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு, அதனால உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, இது வந்து இந்த ரோலில் தான் பண்ணணும்னு இல்லை, இதே மாதிரி ரோல் டைப்பில் ஸ்பாஞ்சு வரும். அந்த ஸ்பாஞ்சுமே பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும் லென்த்தாக. அதுலேயும் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணலாம். இல்லை உங்ககிட்ட வேறு என்ன மாதிரி ரோல் டைப்பில் இருக்கோ அந்த அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு இந்த கிராஃப்டை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ இது எல்லாத்துக்குமே ஸ்ப்ரே பெயிண்ட் பண்ணி நல்லா காய வச்சுட்டேன். ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட காய வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து என்ன பண்ண போகிறோன்னா அந்த டேப் எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த டேப்பை வந்துட்டு ரெண்டு கார்னர்லேயும் நம்ம வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுற போகிறோம். இவ்வளோதாங்க கிராஃப்டே. இது வந்து நம்ம இதை மட்டும் பண்ணி முடிச்சிட்டோன்னா இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம அசம்பிள் பண்ணிட்டோம்னா நம்மளோட கிராஃப்ட் ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இந்த கிராஃப்ட்டை. பட் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு லுக்கு கொடுக்கும். உங்களுக்கு வாலில் ஒட்டலாம், இல்லை ரூமில் வந்துட்டு எங்கேயாவது வந்துட்டு அந்த இடம் அந்த பிளேஸே வந்து காலியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி இட அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் இதை செஞ்சு நீங்கள் ஒட்டினீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி சின்ன சைஸு பெரிய சைஸுன்னு சொல்லிட்டு சைஸ் வந்துட்டு பெருசுலேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் நிறைய வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அது எல்லாத்துக்குமே மேலேயும் கீழேயும் ஃபுல்லாகவே நம்ம ஒட்டி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்ப்ரே பெயிண்ட் வந்துட்டு லைட்டான கலராகவும் நம்ம பண்ணியிருக்க இந்த டேப் வந்துட்டு டேப் கலர் வந்து கொஞ்சம் டார்க்காகவும் பார்க்குறதுக்கு லுக் வந்துட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வேறு என்ன கலர் பண்ணாலும் டேப்போட கலர் அதே கலரில் கொஞ்சம் டார்க் கலராக எடுத்துகிட்டு பண்ணிக்கோங்க. இப்போ பண்ணி ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் இப்படி தான் நம்ம அசம்பிள் பண்ண போகிறோம். சென்டரில் அந்த பெரிய பீஸ் வச்சுட்டு அதுக்கு அடுத்தடுத்து வந்து அதுக்கு அடுத்தடுத்த சைஸ்லேயே நான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையே நம்ம வந்து வச்சாச்சு. இந்த மாதிரி தான் நம்ம அசம்பிள் பண்ண போகிறோம். ஸோ அது எல்லாத்தையும் நான் ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹார்ட் க்ளூ போட்டு பக்கத்து பக்கத்தில் இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன்.
ஆக்சுவலி
நான் ஹார்ட் க்ளூ போடும்போது அது அந்தளவு வந்து ஸ்டிப்பாக ஒட்டவே இல்லை. அது பார்க்கும்போது எனக்கு அப்படியே தெரிஞ்சுது. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், அந்தளவுக்கு அது ஒட்டவே இல்லை. ஒருவேளை ஸ்ப்ரே பெயிண்ட் பண்ணனால அந்த மாதிரி இருந்துச்சா என்னன்னு தெரியல. ஸோ அதனால் இது எல்லாத்தையுமே ஃபுல்லாக ஒட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக கவர் பண்ணுறதுக்காக நான் அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி கார்ட்போர்டை வந்து லென்த் லென்த் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து எல்லாத்துக்கூட ஒன்றா சேர்த்து வச்சு ஒட்டிடலாம். ஏன்னா ஒன்றோட ஒன்று வந்து ஜாயிண்டாக இருக்கும் போது கார்ட்போர்ட் பீஸ் ஒட்டி இருக்கும் போது அது இன்னும் ஸ்ட்ரிப்பாக பிடிச்சிக்கும்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி லென்த் பீஸ் கார்ட்போர்டு ஒரு ரெண்டு மூணு பீஸ் எடுத்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டேன். எல்லாம் பக்கத்து பக்கத்தில் நல்லா ஒட்டிக்கிச்சு. அதுக்கப்புறமா இதை வாலில் ஸ்டிக் பண்ணுறதுக்காக நான் டபுள் சைடு டேப் யூஸ் பண்ணுறேன். டபுள் சைடு டேப்பை வந்துட்டு நம்மளுக்கு எங்கெல்லாம் வேணுமோ அங்கங்கே வந்து ஒட்டிக்கோங்க. நான் எனக்கு இந்த கார்ட்போர்ட் மேலேயே கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு, அதனால அங்கேயே ஒட்டிட்டு அந்த டபுள் சைட் டேப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நான் நேனோ டேப் ஒட்டுறேன். இந்த மாதிரி ஒட்டுறனால என்ன ஆகும்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் எங்கள் வீட்டில் டியூப் லைட்டே ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி டபுள் சைட் டேப்பும் அது கூடவே நேனோ டேப்பும் சேர்த்து போட்டு தான் ஒட்டி வச்சுருந்தேன், அப்படியே இருந்தது. ஸோ அதனால தான் இதுக்கும் அந்த டெக்னிக் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒட்டிட்டு நான் இப்போ வால்லையும் ஹேங் பண்ணிட்டேன். எங்களோட ரூமில் பார்த்தீங்கன்னா இந்த ஏசிக்கும் அந்த விண்டோக்கும் நடுவில் இருக்கிற ஏரியா வந்து காலியாக இருக்க மாதிரி இருந்தது. அதே மாதிரி ரூம் கதவு ஓப்பன் பண்ணோன்னே என்ட்ரன்ஸில் தெரியிறதே அந்த ஏரியா தான் தெரியும். ஸோ அதனால அந்த இடம் வந்துட்டு நம்ம கவர் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லி ரொம்ப நாளாக யோசிச்சிட்டே இருந்தேன். அதுக்கு இந்த கிராஃப்ட் கரெக்டாக செட் ஆச்சு. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து அழகாக நான் மாட்டி விட்டுட்டேன், ஸ்டிக் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த விண்டோக்கும் அதுக்கும் பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. அதுவும் இல்லாமல் எங்களோட வால்மே பார்த்திங்கன்னா பர்பிள் கலரில் இருந்துச்சா, ஸோ அந்த பர்பிள் கலருக்கு ஏற்ற மாதிரி இந்த கோல்டன் கலர் நல்லா மேட்சிங் ஆச்சு. ரொம்ப ஈஸியாக அழகாக டக்குன்னு முடிச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராஃப்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye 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 bye.